ரெப்கோ வங்கியில் 826 பயனாளிகளுக்கு ரூபாய் 90 லட்சம் மதிப்பில் நலத்திட்ட உதவிகள். கூடலூரில் ரெப்கோ வங்கி சார்பில் நடந்த விழாவில் 826 பயனாளிகளுக்கு ரூபாய் 90 லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. கூடலூர் நர்த்தகி திருமண மண்டபத்தில் ரெப்கோ வங்கி மற்றும் துணை நிறுவனங்கள் சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடந்தது. வங்கி முதன்மை மேலாளர் ரங்கராஜ் வரவேற்றார். தொடர்ந்து 90 லட்சம் ரூபாய் மதிப்பில் 826 பயனாளிகளுக்கு தையல் இயந்திரம், மருத்துவ உதவித்தொகை, 94 கல்வி உதவித்தொகை, பொருளாதார ரீதியில் பின்தங்கியவர்களுக்கு மரத்தண்ணீர் சுத்திகரிப்பு இயந்திரம் என நலத்திட்ட உதவிகள் வழங்கினர். விழாவில் பேரவை பிரதிநிதிகள் கணேசன், கலைச்செல்வன், ஞானப்பிரகாசம், லோகநாதன், கிருஷ்ணபாரதி, ராஜா உள்ளிட்டோர் பங்கேற்றனர். பந்தலூர் ரெப்கோ வங்கி மேலாளர் விஸ்வநாதன் நன்றி கூறினார். ரெப்கோ வங்கி தலைவர் சந்தானம், ரெப்கோ ஹோம் ஃபைனான்ஸ் தலைவர் தங்கராஜ் நிருபர்களிடம் கூறுகையில், கூடலூரில் தாயகம் திரும்பிய மக்கள் பயன்படும் வகையில் அரசு தேர்வுகளுக்கான பயிற்சி மையம் அமைக்கப்படும். கூடலூர் பந்தலூரில் 1.19 கோடி ரூபாயில் 12 பள்ளிகளில் கழிப்பிடங்கள், 2 மேடைகள் தரமாக அமைக்கப்பட்டுள்ளது. பேரவைத் தேர்தலில் நின்று தோற்று போனவர்கள் அரசியல் காரணத்துக்காக கழிப்பிடம் கட்டியதில் ஊழல் நடந்திருப்பதாக கூறிவரும் புகாரில் உண்மையில்லை. கட்டுமான பணிக்கான தொகை காசோலை மூலம் தலைமை ஆசிரியரிடம் வழங்கப்பட்டது. தலைமை ஆசிரியர் மூலம் பணிகள் நடந்துள்ளது. இதில் நிர்வாகிகள் யாரும் தலையிடவில்லை. பள்ளி சார்பாக எந்த புகாரும் இல்லை என்றனர்.
நாம இழந்திருக்கிறோம். காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, 28 கட்சிகள் இருந்தால் 29 குழுவாக நாமல் பிரிந்திருக்கிறோம்.
விறகு மேலாக வெட்டிப்பட்டு நம் உடம்பில் பட்டுவிட்டால் சுட்டுவிடும் என்பதை புண்ணாகிவிடும். உயிர்.
டாப் ஸ்கோரர் 10th 19 பேர், 12th 17 பேர், எஜுகேஷன் 519 மாணவர்கள், மெடிக்கல் 313, ஃபியூனரல் எக்ஸ்பென்ஸ் 92 பேர், காம்படிட்டிவ் எக்ஸாம் 9 பேர். மொத்தம் 969 பேருக்கு 71,68,000 ரூபாய் நம்ம நல உதவி பண்ணியிருக்கோம் இந்த கூடலூர்ல. அதே போல் அதற்கடுத்த வருஷம் கூடலூர்ல டாப் ஸ்கோரர் 45, டாப் ஸ்கோரர் 12th 44, education 527, medical 340 பேர், ஃபியூனரல் எக்ஸ்பென்ஸ் 97 பேர், காம்படிட்டிவ் எக்ஸாம் 23 பேர், தையல் மிஷின் 160 பேர். மொத்தம் 1236 பேருக்கு 92,87,000 ரூபாய் நம்ம வந்து ரெப்கோ அறக்கட்டளை மூலம் நிதி உதவி வழங்கப்பட்டிருக்கிறது. நடப்பு ஆண்டுல இதுவரையிலும், இன்னைக்கு இல்லாம, இன்னைக்கு எவ்வளவுங்கிறத தலைவர் சொல்லுவாரு, இன்னைக்கு இல்லாம இதுவரையிலும் டாப் ஸ்கோரர் 10th 57. இந்த வருஷம் 11th நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம் டாப் ஸ்கோரர். ஆனா அது நிறைய பேர் போய் சேரல, அதனால 5 பேர் தான் விண்ணப்பிச்சிருக்காங்க. அடுத்த வருஷம் அதுலயும் 50க்கு மேல வரும்.
ஆனா அந்த உதவியை வாங்கிட்டு அடுத்து உங்களுக்கு செய்ய போறது என்ன அப்படின்னா, கல்வியை எப்படி புகுத்துறதுன்றது ஒரு முடிவு பண்ணிட்டோம். இங்க படிக்கிற வரைக்கும், நீங்க பிளஸ் 2 காலேஜ் படிக்கிற வரையும் எஜுகேஷன் எய்ட் கொடுக்குறோம். அது ஆர்வமா நீங்க போகணும் வரணும் அப்படின்றது. சிங்கிள் பேரண்ட் பசங்களை முழுமையா தத்து எடுத்துட்டோம். அதுக்கு கொஞ்சம் பாக்கி இருக்கு. என்ன பாக்கி இருக்கு? ஒரு பள்ளியில அதிகமா 15,000 தான் கொடுக்குறோன்றோம். அது 25,000 இருக்கலாம். அது வருங்காலத்துல கொடுக்கப்படுன்றாரு. வருங்காலம் ஏன் ரொம்ப வர வருடத்துல கொடுத்துருவோம். போதுமா உங்களுக்கு?
சார், எங்க காலேஜ்ல வந்து நாங்க தேர்ட் இயர் முடிச்சோடனே எங்களுக்கு கேம்பஸ் இன்டர்வியூ வேணும் சார்.
Campus interview?
ஆமா சார்.
ஓ, உண்மையா தேவைதான்.
எங்களுக்கு வேலை வாய்ப்பு ரொம்ப கம்மியா இருக்கு சார். நாங்களும் தாயகம் திரும்பியவர் தான் சார். எங்களுக்கு கேம்பஸ் இன்டர்வியூ வைக்கணும் sir.
Okay, campus interview RHML கண்டிப்பா நடத்தும்.
Okay, okay sir.
Okay, RHML and micro finance. ஓகேங்களா? அது இல்லாம வேற நிறுவனங்கள் கொண்டு வரோம்.
Okay sir.
நீங்க இப்ப இது புதுசா இருக்கு நீங்க சொல்றது. கண்டிப்பா வேற நிறுவனங்களும் கொண்டு வரோம் உங்களை.
Okay, thank you.
நம்ம ரெப்கோ வங்கி வரக்கூடிய நிறுவனம் multinational companies.
Okay, thank you sir.
Okay, okay.